Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தாள்களை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன முக்கியமான தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஜூலை 31 வரைக்கும் அதிரடியான சில சம்பவங்கள் ரிஷப ராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த ஜூலை மாதம் முடியறதுக்குள்ள பல கிரக மாற்றங்களானது நடக்க போகுது. அந்த கிரக மாற்றங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகப்படி உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஒரு சில நேரம் அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும், ஒரு சில நேரம் ஆபத்து அதிகமாக இருக்கும். அதற்கு காரணங்களும் கிரகங்களுடைய மாற்றங்கள் தான். கிரகங்கள் ஜூலையுடைய கடைசி டைமில் இந்த மாதிரி வலுவாக மாறப்போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சம்பவம் நிறைய நடக்க போகுது. அந்த சம்பவங்களை அந்தந்த ராசிக்காரங்க கரெக்டாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அதுக்காக தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த சம்பவத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். முதல்ல என்னென்ன கிரகமாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஜூலை மாதத்தில் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் உள்ளிட்ட 4 கிரகங்களும் தங்களுடைய ராசியை மாற்றி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்க போகிறாங்க. முதல்ல சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து கடகத்தில் பயிற்சி ஆயிருக்கிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய புதனோடு இணைந்துட்டாரு. இதன் காரணமாக லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாயிருக்கு. அதன் பிறகு செவ்வாய் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்குள்ள நுழைந்து சூரியன் மற்றும் குருவுடன் இணைகிறாரு. பின்னர் சூரியன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சியாயிருக்கிறாரு. சூரியனுக்கு பிறகு புதன் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு இடம் பெயர்றாரு. இறுதியாக சுக்கிரன் மீண்டும் தனது ராசியை மாற்றி சிம்ம ராசியில நுழைந்து மீண்டும் லட்சுமி நாராயண ராஜயோகத்தை உருவாக்குறாரு. இந்த மாதிரி ஜூலை 31க்குள்ள நிறைய யோகங்கள் உருவாகுது. இதனோட அடிப்படையில் தான் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை கணிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய 31 வரையும் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. சூரியன் கடக ராசியில் இருக்கிறாரு, செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் சிம்ம ராசியில் இருக்கிறாரு, குரு ரிஷப ராசியில் இருக்கிறாரு, சுக்கிரன் கடக ராசியில் இருக்கிறாரு, சனி கும்ப ராசியில் இருக்கிறாரு, ராகு மீன ராசியில் இருக்கிறாரு, கேது கன்னி ராசியில் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ராசியில் இந்த 31 வரையும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன சம்பவங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
கலைநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஜூலை 31 வரையும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறது அதிர்ஷ்டமான இடமாக கருதப்படுது. இந்த அதிர்ஷ்டகரமான இடத்தை பயன்படுத்தி நீங்கள் இப்போ வரக்கூடிய புதிய வாய்ப்பை பயன்படுத்தணும். இந்த டைம் நிறைய புதிய வாய்ப்பு வரும். எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்துங்க. எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிக்குங்க. ஏன்னா இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் உங்களுக்கு தடை ஏதாவது வந்ததுன்னா அந்த தடையை போக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயலை ஏதாவது தடை வந்ததுன்னா அந்த தடையை போக்குறதுக்கு கண்டிப்பாக உங்கள் இஷ்ட தெய்வம் உதவியாக இருக்கும். அதனால் தாராளமாக உங்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்து நீங்கள் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. தொழில் ரீதியாக வேலை ரீதியாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். வரக்கூடிய எல்லா புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு மேன்மையை கொண்டு வரும். அதனால் தாராளமாக புதிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் பயன்படுத்திக்குங்க. அதே போல் தொழில் தொடர்பாக வியாபாரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தடைகளை விலகிறதுக்கு உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணும் அப்படின்னா பர்சனலாக உங்கள் நண்பர்கள் கிட்ட கேட்கலாம். உங்களுடைய வியாபாரத்துக்காக நீங்கள் உதவிகள் கேட்கறதுனால எந்த பிரச்சனையும் வராது. நிறைய பேர் நண்பர்கள் கிட்ட வியாபாரத்துக்கு உதவிகள் கேட்கலாமா வேணாமா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளை முடுக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணுவாங்களே அப்படின்ட்டு நிறைய யோசிப்பீங்க. அந்த மாதிரிலாம் இந்த வாரம் யோசிக்க வேண்டாம். இந்த 31 வரையும் உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ அதை தாராளமாக உங்கள் நண்பர்கள் கிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக தடைகள் விலகி ஓடும் அவங்க மூலியமா. அதே போல் சூரியனை தொடர்ந்து சந்திரன் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறாரு. சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறது எந்த விதத்தில் உங்களுக்கு பிரதிபலிக்கும்னா எடுத்த காரியத்தில் வெற்றி பெற முடியும். இப்போ 1 ரூபா போட்டு 2 ரூபாய் லாபம் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு காரியத்தை எடுக்கிறீங்கன்னா அந்த காரியம் வெற்றியாகும். இப்படி எல்லா காரியங்களும் உங்களுக்கு எடுத்தது எல்லாமே வந்து வெற்றியாகும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு நிறைய உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல அவங்க சப்போர்ட் கிடைக்கும் போது அந்த சப்போர்ட்டை வந்து பயன்படுத்தி வேலையில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முயற்சி பண்ணுங்க. அதே போல் ஏதாவது உங்களுக்கு நடக்கிறது கொஞ்சம் பிடிக்கலனாலும் இப்போ அனுசரித்து செல்லுங்க. இந்த 31 வரையும் அனுசரித்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில் ஒரு பெரிய சான்ஸ் வந்து பின்னாடி கிடைக்கும். அதனால் ஏதாவது உங்களுக்கு பிடிக்காமல் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அட் the same time உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், பயப்பட வேண்டாம். சூரியன் சந்திரன் இவங்க 2 பேருமே இந்த 31 வரையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பாசிட்டிவான சம்பவங்கள் நடக்கும். இவங்க 2 பேரையும் தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் வந்து பார்க்கலாங்க. செவ்வாய் வந்து உங்களுக்கு 1வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்குகள் இந்த 31 வரையும் இருக்குது. ஏன் ரிஸ்க்குகள்னு சொல்கிறேன்னா, வாக்கு கொடுக்கறதுல கொடுக்கக்கூடிய வாக்கு சுத்தமாக இருந்தாலும் பிரச்சனை உங்களுக்கு வருமா, அதனால தான் ரிஸ்க்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரிஸ்க்கை தவிர்ப்பதற்கு வாக்கு கொடுக்க வேண்டாம். நீங்கள் யாருக்கும் நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், இந்த நேரத்தில் பண்ணுறேன், இந்த நேரத்தில் நான் இப்படி உங்களுக்கு பணம் தரேன், இந்த பொருளை தரேன், இந்த மாதிரி இடத்துக்கு வரேன், அந்த மாதிரி எந்த வாக்கையும் கொடுக்க வேண்டாம். நீங்கள் வாக்கு கொடுக்கறது நிறைவேற மாதிரி கொடுப்பீங்க, ஆனால் நிறைவேற முடியாத சூழ்நிலை இந்த டைம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் 1வது இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எதுவும் பெருசாக பண்ண முடியாது. மீறி பண்ணாலும் செவ்வாய் இருக்கிறதுனால அது தடுத்து போகும். அதுதான் விதி சூழ்நிலை. அதனால் இந்த டைம் வாக்கு தயவு செய்து யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அப்புறம் ஏதாவது பிரச்சனை நடந்தால் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டு போங்க. அதுதான் இப்போதைக்கு நல்லது. அதிக டென்ஷன் ஆகிறது, அதிகமாக யோசிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தான் உடலுக்கு கேடோ தவிர வேறு யாருக்கும் பாதிப்பு கிடையாது. ஸோ அதனால் எதுக்கும் நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டாம். எல்லாருக்கும் நடக்கிறது தான் நமக்கும் நடக்குது, எல்லாருக்கும் வரக்கூடிய மாற்றம் நமக்கு வரும் அப்படின்னு நம்பிட்டு காலப்போக்கில் எல்லாம் சரியாகும்ட்டு போகணும். அது போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. செவ்வாய் 1ல் இருக்கிறதுனால இப்படி பயங்கரமான ரிஸ்க்குகள் இந்த 31 வரையும் இருக்குது. பார்த்து கவனமாக இருங்க. ஸோ செவ்வாயை தொடர்ந்து புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 4ல் இருக்கிறாரு. 4ங்கிறது சதுரங்க வேட்டையை குறிக்கும். சதுரங்க விளையாட்டு போல கணக்கச்சிதமாக 4 பக்கங்களையும் பார்த்து பேசணும், 4 பக்கங்களையும் பார்த்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யணும். தொழிலில் முதலீடு செய்கிறீங்களா 4 பக்கம் பாருங்கள். வெளியூர் பயணம் செய்கிறீங்களா 4 பக்கம் பாருங்கள். எல்லாத்தையும் பாருங்கள். அப்படி பார்த்து நீங்கள் நடந்துக்கணும். அப்படி இருந்தால் சாதகமாக அமையும். ஸோ புதன் 4வது இடத்துல இருக்கிறதுனால சதுரங்க விளையாட்டை போல யோசித்து செயல்படணும் என்று உங்களுக்கு இந்த 31 வரையும் எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குரு பகவான் 1வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த நிலையான வருமானத்துக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வகையில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் உள்ள இருக்கிறதுனால குருவுடைய அம்சம் முழுசாக உங்கள் மேலே இறங்கும். அதனால் நீங்கள் நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்தீங்கன்னா தடையே இல்லாமல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சனி பகவான் 10வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் நீங்கள் ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ரியல் எஸ்டேட்டை டெவலப் பண்ண பாருங்கள். ரியல் எஸ்டேட்டுக்கு நோட்டீஸ் அடிக்கிறது, ரியல் எஸ்டேட்டை விளம்பரப்படுத்துறது, இந்த மாதிரி எந்த ஒரு வியாபார ரீதியாகவும் நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். அதனால் தாராளமாக பண்ணலாம். அப்புறம் போட்டி பந்தயங்களில் இந்த டைம் ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது ஐடியில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஆக மொத்தம் உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். அதே சமயம் உங்களுக்கு எச்சரிக்கையோடும் கொஞ்சம் செயல்படணும். ஸோ இந்த மாதிரி தான் ஜூலை 31 வரையும் சம்பவம் இருக்குது. இந்த சம்பவங்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்கணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கான தாள்களை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த 31 வரையும் என்ன நடக்கும் அப்படிங்கிற சம்பவங்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இப்போ நான் சொன்னதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.